நான்காம் பாசுரத்தில் அழைக்கப்பட்ட ஆத்மாவை உணரும் பக்தர்கள் தங்கள் தன்மையை சொல்லிக் கொண்டு வர அவர்களையும் சேர்த்துக் கொள்கிறார் periyazhwar. இந்த ஏழாம் பாசுரத்தில் பெருமாளுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள ஆழமான பந்தத்தை விளக்குகிறார். ஸ்ரீ வைஷ்ணவ மரபில் ஒரு முக்கியமான வழிமுறை உள்ளது. அதற்கு பெயர் பஞ்சசம்ஸ்காரம். வலது தோளில் சக்கரப்பொரி, இடது தோளில் சங்கப்பொரி நெருப்பில் காய வைத்து பொரிக்கப்படுகின்றது. இந்த பஞ்சசம்ஸ்காரம் என்பது பெருமாளுக்கும் பக்தருக்கும் உடல் அளவிலான உறவை ஏற்படுத்தும் அடையாளம். ஆனால் periyazhwar சொல்கிறார், உடலளவில் மட்டுமல்லாது மனதளவிலும் பெருமாளோடு பந்தம் ஏற்பட வேண்டும். இவ்வாறு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு ஆத்ம உணர்வோடு பெருமாளை உணர்ந்தவர்கள் இனி வரும் காலங்களில் தலைமுறை தலைமுறையாக பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காகவே வந்தோம் என்றனர். இந்த பாசுரத்தில் ஒரு புராணக் கதையும் நினைவூட்டப்படுகிறது. அழகிய துவாரகையை ஆண்ட கண்ணனின் மகன் பிரத்யும்னன், அவனுடைய மகன் அனிருத்தன். அனிருத்தனுக்கும் பானாசுரனின் மகள் உஷைக்கும் ஏற்பட்ட காதலை பற்றியும் அதன் பின் நிகழ்ந்தவை அனைத்தையும் அடுத்து வரும் காணொளியில் காணலாம். இது போன்ற பல தெய்வீக விளக்கங்களுக்கு Chitira Logam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.